ஸ்ரீமதி லக்ஷ்மி வெங்கடேஷ் அவங்களோட டீம் தான் இங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
நான் தானா? ரொம்ப நல்ல. வணக்கம் Dubai மக்களே, எப்படி இருக்கீங்க? சத்தம் இப்படி வரணும் சாரா.
இல்லையே, இந்த பக்கம் வரும் பாருங்க விசிலோட.
கத்துன பதினொன்றரை பேருக்கு நன்றி.
நம்ம கண்ணன் ரவி சார் இருக்காங்க, அதனால தைரியமா சொல்லுங்க.
அதாவது சத்தம் அன்புல வரணும்.
ம்,
சாரா பேசுறப்ப உள்ள இருந்து கேட்டேன், சாரா வந்தாச்சு சத்தம் வரலன்னு.
என்னன்னு
சாரா என்ன மைக் செட்டா?
யார் சொன்னாங்க? அந்த தம்பிங்க எல்லாம் பாருங்க, கேமராவோட அப்பல இருந்து நின்னுட்டு இருக்காங்க. அக்கா,
ஏன்னா கேமரா கொடுக்க சொல்றதே நீ தான்.
ஆனா
கொடுத்துட்டு எடு, நடந்து போறதை எடு. அவன் வேட்டையில
ஆமா, அந்த மாதிரி எடுக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? ஓகே, அங்க இருக்காங்க.
இப்பயே கை வைக்காதீங்கப்பா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த அருமையான ஒரு விழாவில். ஆ, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எனக்கு தான் இவ்வளவு கைத்தட்டும்.
ஒவ்வொரு கைத்தட்டல
சிரிப்பு, அதாவது சிரிப்பு சரவடி தமிழும் சரவடி தமிழும் அதிரடி தமிழும் இணைந்து வருகிறது. நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கிறாங்க. குரலுக்காக திருக்குறள் விழா நடக்குது அப்படின்னோட ரெண்டு தடவை கேட்டுக்கிட்டேன், என்ன விழான்னு கேட்டேன், திருக்குறள் விழான்னு. மறுபடியும் கேட்டேன், என்ன விழான்னு கேட்டேன், திருக்குறள் விழான்னு. கொஞ்சம் ஒரு அச்சத்தோடய வந்தேன். அங்கிருந்து அறையில் இருந்தப்பையும் தொடர்பு கொண்டு கேட்டேன், தம்பி மக்கள்லாம் வந்துட்டாங்களான்னு. இல்லைன்னா போட்டிலாம் நடந்துட்டு இருக்கு, பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, மத்த மக்களும் இப்ப சீக்கிரம் வந்துருவாங்க, அரங்கம் நிறைஞ்சிருந்தாங்க. மொழிக்காக, தமிழுக்காக, குரலுக்காக குரல் கொடுக்க வந்த அத்தனை தமிழர்களும் வாழ்க வளர்க. நன்றி. என்ன உற்சாகம்! எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் அழகா குடும்பத்தோட வந்தவங்களா கை தூக்குங்க பாப்போம்.
வா, என்னங்க அது? மேல பால்கனில
இருக்காங்க அங்க லைன்.
இருக்கீங்க. நம்ம லைன் ரொம்ப இருக்கிறதா தெரியல. இந்த மேல இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க, தமிழ் எப்பயுமே உயரத்திலேயே உங்களை வச்சிருக்கு. மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு அருமையான நிகழ்ச்சியை சாராவோட இணைந்து தொகுத்து வழங்குவதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த குறளை கொண்டாடுகிற தினத்துல இந்த அருமையான நிகழ்வுல எனக்கு பிடித்த, எனக்கு தெரிந்த அத்துணை அன்பு உள்ளங்களும் எதிர்த்த மாதிரி உட்கார்ந்திருக்காங்க. மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து விட்டார். என் மனதிற்கு பிடித்த அன்பு நிறை அண்ணன் கண்ணன் ரவி அவர்கள், கேஆர்ஜி குரூப் அண்ணன் வந்துட்டாங்க. அத்தனை பேர் இருக்கீங்க, கலக்கிடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சதே துபாயில என்னன்னு சொல்லுமா,
கண்ணன் ரவி சாரா?
ஹாஸ்பிட்டாலிட்டி, விருந்தோம்பல். அப்படின்னா யாரு?
அவங்க தான் பராக்.
வேற யாரு?
பராக்
அதாவது கொட்டாவி விட்டா வாய் ஃப்ரீயா இருக்கும், காப்பி ஊத்திடுறாங்க.
கரெக்ட்.
சார் போச்சு பாரு சார், டப்புன்னு இருங்க, கொட்டாவி விட்டங்க, நீ ஃப்ரீயா இருக்கு வாய் சாப்பிடுங்க அப்படின்னு.
நீங்க சார் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கீங்களா? பக்கத்து ஆ அப்போ ம் அது தட்டு தட்டா பிளேட்டு பிளேட்டா வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. வந்து சார் பத்தாது சார், நம்ம ஒரு நாலு நாள் வச்சுக்க ஸ்டோர் பண்ணி.
நான் பார்த்தேன், போன முறை பார்த்த சாராவுக்கும் இந்த முறை பார்த்த சாராவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. அதனால அடிக்கடி அங்கே போகாம நீங்க இருக்கிறது உங்க உடலுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் போயிட்டு அன்புல கவனிச்சு தள்ளிடுவார் அண்ணன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விருந்தோம்பல், அந்த பண்பாடு தான் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சினா, நான் யார் யாரையெல்லாம் பார்த்து தமிழ் மேடைகளில் பேச வேண்டும் என்று விரும்பினேனோ அந்த மாபெரும் தலைவர்கள் முன்னே அமர்ந்திருக்கையில் என் தமிழ் அரங்கேறுவது எனக்கு ஆகச்சிறந்த மகிழ்ச்சி. எங்களை வளர்த்த பேராசிரியர்.
கிடையாது. உங்களோட ஒவ்வொரு வீடியோஸும் நீங்க திருக்குறள் சொன்ன அதோட அழகு, அதனுடைய அர்த்தம், அது எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு நாளும் போய் சேரும். அதுக்கான முயற்சியிலும் இந்த ஒரு டீம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. So on behalf of Skybook Media Group and